புனிதரின் அற்புதமான வரலாற்றை அறிந்து கொள்வோம். கிறிஸ்துவுக்கு பின் 1181ஆம் ஆண்டின் இறுதியில் அல்லது 1182ஆம் ஆண்டின் துவக்கத்தில் பிறந்தார் புனித பிரான்சிஸ் அசிசியார். அவ்வேளை அவருடைய தாய் பிகா அவருக்கு ஹிபானி என்று பெயரிட்டு திருமுழுக்கு வழங்கினார். பிரான்ஸ் நாட்டில் வெற்றிகரமாக பணியை முடித்துவிட்டு திரும்பிய இவரின் தந்தை அவருக்கு பிரான்சிஸ் என்று பெயர் மாற்றம் செய்தார். வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த புனித பிரான்சிஸ் உலக போக்கிலான வாழ்வில் ஆர்வம் காட்டினார். நண்பர்களோடு கூடி மனம் போன போக்கிலே பணத்தை தாறுமாறாக செலவழித்தார். ஆடம்பரமான விலை உயர்ந்த கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிவதில் சராசரி இளைஞனாக ஆர்வம் காட்டினார். இவ்வாறாக உலகப் போக்கில் ஆர்வம் கொண்ட சாதாரண இளைஞனாக உருவாகிக் கொண்டிருந்த புனிதரின் வாழ்வில் திருப்பு முனையை ஏற்படுத்தியவர் ஒரு பிச்சைக்காரர். கிறிஸ்துவுக்கு பின் 1202ஆம் ஆண்டு இராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது வெர்ஜியா நாட்டுடனான போரில் கைதியாக சிறையில் தள்ளப்பட்டார். சிறையில் உடல் நல குறைவினால் பாதிக்கப்பட்ட போது தனது எதிர்காலத்தை குறித்து சிந்தித்து தனது வாழ்க்கை பாதையை இறைவனுக்கு ஏற்ற விதத்தில் அமைக்க விரும்பலானார். ஆனால் சிறையிலிருந்து விடுபட்டதும் வழக்கம் போல நண்பர்களோடு கூடி குதூகலிக்க ஆரம்பித்தார். ஒருமுறை பாழடைந்த ஆலயத்தில் செபித்துக் கொண்டிருந்த போது சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த இயேசு தன்னோடு பேசுவதாக காட்சி ஒன்று கண்டார். காட்சியில் தோன்றிய இயேசு, பிரான்சிஸ், பிரான்சிஸ், பாழடைந்து கிடக்கும் எனது ஆலயத்தை கட்டியெழுப்பு, சரி செய், புதுப்பி என்று குரல் ஒலித்தது. இறைவன் அந்த ஆலயத்தை புதுப்பிக்கச் சொல்லி தன்னை அழைப்பதாக அவர் எண்ணினார். அதன் பின்பு மலைப்பகுதியில் ஒரு நாடோடி போன்று பிச்சைக்காரனை போன்று சுற்றி வந்தார். நண்பர் ஒருவர் தானமாக அவருக்கு திருப்பயணுக்குரிய ஒரு தடியையும் ஆடையையும் கொடுத்தார். அங்கிருந்து அசிசி திரும்பிய அவர் இறைவன் தனக்கு தந்த அழைப்பாகிய ஆலயத்தை புதுப்பிக்கும் பொருட்டு பிச்சை எடுக்க தொடங்கினார். கிடைத்த பணத்தை எடுத்து வந்து பங்கு தந்தையிடம் கொடுத்து ஆலயத்தை புதுப்பிக்க கூறினார். அவ்வாறே அது நடந்தது. கிறிஸ்துவுக்கு பின் 1208ஆம் ஆண்டு மரியன்னையின் தூதர்கள் சிற்றாலயத்தில் காலை திருப்பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருந்த போது அன்றைய நாளின் நற்செய்தி அவருடைய வாழ்வில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இயேசு தன்னுடைய சீடர்களை நற்செய்தி பணிக்கு அனுப்பும் பகுதியிலிருந்து அன்று வாசகம் எடுக்கப்பட்டிருந்தது. இயேசுவின் சீடர்கள் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்று அறிவிக்கும்படி இயேசு அவர்களை பணிக்கு அனுப்பினார்.
நற்செய்தி வாசகத்தை கேட்டுக்கொண்டிருந்த பிரான்சிஸ் இயேசுவும் தன்னை நற்செய்தி பணிக்கு அழைப்பதாக உணர்ந்தார். பாமர நெசவாளர்களினால் உருவாக்கப்பட்ட கம்பளி போன்ற தடிமனான ஆடையை உடுத்திக்கொண்டு இடுப்பில் கயிறை கட்டிக்கொண்டு ஒதுக்குப்புறமாக வாழ்ந்த எளிய மக்களிடையே நற்செய்தி அறிவிக்கத் தொடங்கினார். அவரின் அற்புதமான போதனையும் எளிய வாழ்வும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்து சேர்த்தது. கிறிஸ்துவுக்கு பின் 1224ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் நாள் திருச்சிலுவை திருநாள் தினமன்று திருச்சிலுவைக்கு முன்பாக செபித்துக் கொண்டிருந்தார். அப்போது இயேசுவின் 5 காயங்களை தனது உடலில் பெற்றார். ஆணியால் துளைக்கப்பட்ட வலது கை, இடது கை, வலது கால், இடது கால் மற்றும் ஈட்டியால் துளைக்கப்பட்ட நெஞ்சு பகுதி என 5 இடங்களில் இருந்தும் இயேசுவை போன்று ஏற்பட்ட காயங்களால் இரத்தம் தொடர்ந்து வெளியேறிக்கொண்டே இருந்தது. தாங்க முடியாத வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்தார். இருப்பினும் தான் இயேசுவின் பாடுகளில் பங்கெடுப்பதை எண்ணி அகமகிழ்ந்தார். முதன் முதலாக கிறிஸ்துமஸ் குடிலை அறிமுகம் செய்தவர் புனித பிரான்சிஸ் அசிசியார். கிறிஸ்துவுக்கு பின் 1223ஆம் ஆண்டு பெத்லெகேமில் உள்ள ஆலயத்தில் மனிதர்களைக் கொண்டும் விலங்குகளைக் கொண்டும் அவர் இயேசுவின் பிறப்பு நிகழ்ச்சியை உருவாக்கினார். இன்று நாம் பயன்படுத்துகின்ற கிறிஸ்துமஸ் பொம்மை குடில்களுக்கு இதுவே துவக்க புள்ளியாக அமைந்தது. இயற்கை கடவுளை பிரதிபலிக்கும் கண்ணாடி என்று கருதினார், கொண்டாடினார் புனித பிரான்சிஸ் அசிசியார். எல்லா படைப்புகளையும் இறைவனின் குழந்தைகளாக பார்த்தார். சூரியனை சகோதரன் என்றும் நிலாவை சகோதரி என்றும் அழைத்தார். இவ்வாறு இயற்கை விலங்குகளையும் பறவைகளையும் கடவுளின் குழந்தையாக கொண்டாடினார் புனித பிரான்சிஸ். எளிய வாழ்க்கை வாழ்ந்து இயேசுவின் நற்செய்தியை அறிவித்து திரு அவையை தாங்கும் தூணாக விளங்கியவர் இவர். பாழடைந்து கிடக்கும் திரு அவையை கட்டியெழுப்பினார். படைப்புகள் அனைத்தையும் இறைவனின் படைப்புகளாக கொண்டாடினார். நீங்களும் நாளைய புனித பிரான்சிஸ் அசிசியாரே.